உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. க கடிகாரம், ங சிங்கம், ச சட்டை, ஞ ஞெமலி, ஞெமலினா நாய், ட பட்டம், ந கிணறு, த தவளை, ந நத்தை, ப பறவை, ம மாம்பழம், ய முயல், ர ரயில், ல லட்டு, வ வாகனம், ல குழந்தை, ல சோளம், ர முரம், ந விமானம். Thank you குட்டீஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.